Welcome to my channel. இது வந்து சீனி மிளகாய். இதை நான் வந்து விதைகள் கிடைச்சதும் பாட்டில் போட்டு வச்சுருந்தேன். பாட்டில் போட்டு கொஞ்சம் நாற்று கொஞ்சம் பெருசாகிற வரல வெயிட் பண்ணிவிட்டு அப்புறம் கீழே ட்ரான்ஸ்ஃபர் பண்ணேன். பாட்டில் போடுறதுக்கு முன்னே பாட்டில் ட்ரெயின் இருக்கான்னு நல்லா செக் பண்ணிக்கணும். அது கோகோ பீட்டு, மண்புழு உரம், அப்புறம் வந்து நம்ம சாதாரண மண் கலவை கூட போட்டுக்கலாம். போட்டுட்டு நம்ம விதையை ஊனிட்டு அந்த விதையை எடுத்து அந்த தண்ணி தெளித்து அதை என்ன செய்யணும்னா நிழலில் வச்சிடணும். ஒரு த்ரீ டேஸ்க்கு கழித்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் விதை முளைச்சி வந்த பிறகு நம்ம கொஞ்சம் சன்லைட்டில், ஆஃப் சன்லைட்டில் வச்சு கொஞ்சம் வளர்த்ததும் கொஞ்சம் செடி வந்து ஒரு ஜான் வந்துட்டால் கூட போதும். ஒரு ஜானை விட கொஞ்சம் பெருசாகவே வரட்டுமே. வந்த பிறகு எடுத்து தரையிலையோ இல்லை வேறு பாட்டுக்கோ நம்ம ரீபாட் பண்ணிக்கலாம். பண்ணிட்டோம்னா நான் வந்து மாதிரி தரையில் வச்சுருக்கிறேன். இது வந்து ஒரு ஒரு ரெண்டு அடி ஹைட்டுக்கு இருக்குது. இதில் வந்து ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் காய்க்கு மேலே இருக்குது பாருங்கள். இந்த மிளகாய் வந்து ரொம்ப சீனி பேர் தான் சீனி மிளகாயை ஒழிய இது நக்கலாக அந்த நம்ம ஆளுங்க வச்சாங்களோ என்னமோ தெரியலை பாருங்கள். ஆனால் இது ரொம்ப காரம் அதிகமாக இருக்கும். இந்த மிளகாயில் வந்து காரத்துக்கு வந்து இந்த கேப்சைன் அப்படிங்கிற ஒரு வேதிப்பொருள் தான் காரணம். அந்த வேதிப்பொருள் வந்து நிறைய மருந்து தயாரிக்கிறதுக்கெலாம் உதவுது. கேன்சரை கூட இந்த கேப்சைன் மூலிமா குணப்படுத்துறதுக்கு மருந்து கண்டுபிடிச்சிக்கிட்டு இருக்கிறாங்க, கண் மருந்து கண்டுபிடிக்கிறாங்க, கண்டுபிடிக்கிறதுக்கு ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. அல்சரை குணப்படுத்துறதுக்கு மருந்து கண்டுபிடிக்க ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. அதே மாதிரி இது கெட்ட கொலஸ்ட்ராலை நம்ம பாடியிலேருந்து ரத்தத்துலேருந்து நீக்கி நல்ல கொலஸ்ட்ரால் அதிகப்படுத்தி இதயத்தை பாதுகாக்குது. இதயத்தை பாதுகாத்து நமக்கு வாழ்நாளை வந்து அதிகமாக ஆக்குது. நம்ம முன்னோர்கள் கூட சொல்லுவாங்க, பெரியவங்கெல்லாம் காரஞ்சாரமாக சாப்பிட்டா நல்லா உடம்பு நல்லா இருக்கும், எதிர்ப்பு சக்தி அதிகமாக இருக்குன்னா அது அது வந்து கரெக்டாக தான் இருக்கும் போல் இருக்குது. இதில் வந்து பி கே விட்டமின் கே இருக்குது. அது வந்து ரத்தம் உறைதலை தடுக்குது. அதே மாதிரி கால்சியம், இரும்பு சத்து, புரோட்டீன் எல்லாமே இருக்குது. விட்டமின்ஸு, மினரல்ஸு, சி விட்டமின் அதிகமாக இருக்குது. விட்டமின் பிசி நைன் இருக்குது. அது உடம்புக்கு நல்லது, ஸ்கின்னுக்கு ரொம்ப நல்லது. அதே மாதிரி இது ரத்த அழுத்தத்தை, விட்டமின் பொட்டாசியம் இருக்கிறதுனால ரத்த அழுத்தத்தை குறைச்சி நம்ம ரத்த ஓட்டத்தை சீராக்கி பிபியிலேருந்து காக்குது. அதே மாதிரி சுகர் பேஷண்ட்டுக்கும் இது ஹெல்ப் பண்ணுது. சுகரை வந்து கண்ட்ரோல் பண்ணக்கூடிய சக்தி இந்த மிளகாய்க்கு இருக்குது. இந்த மிளகாய்க்கு வந்து சூடு அதிகம். அதனால் பொதுவாக மிளகாய்னாவே சூடு தான். ஆனால் காச நோயை கூட தடுக்கக்கூடியதாக சக்தி வாய்ந்ததாக இருக்குது. இந்த இலையிலிருந்து தயாரிக்கப்படுற மருந்து மூட்டு வலி, மூட்டு வலிக்கு, பெயின் ரிலீஃபுக்கு, அதே மாதிரி கட்டிகளை குணப்படுத்துறதுக்கெல்லாம் பயன்படுத்தப்படுதுன்னு சொல்கிறாங்க. அதனால் வந்து நம்ம மிளகாய் வந்து நிறைய எடுத்துக்கலாம். வெயிட் லாஸுக்கு கூட இந்த மிளகாய் வந்து யூஸ் ஆகுதான். வெயிட் லாஸ் பண்ணுறவங்க கூட அந்த மிளகாயை நல்லா எடுத்துக்கலாம் அப்படின்னு சொ சொல்கிறாங்க. இப்போ இந்த மிளகாய் வந்து நமக்கு கிடைக்கிறப்ப நம்ம அதே மாதிரி இந்த வாதம் வாதம் இருக்கிறது, கால்சியம் இருக்குது. கால்சியம் வந்து எலும்புக்கு நல்லது. அப்புறம் வந்து இரும்பு இருக்குது. இரும்பு வந்து நம்ம உடம்புல ரத்தத்தை அதிகப்படுத்தக்கூடியது. அதனால் நம்ம மிளகாயை வந்து அவாய்ட் பண்ணாமல் எடுத்துக்கணும். இப்போ வந்து நம்ம வீட்டில் ஒரு ரெண்டு செடி வச்சுக்கிட்டோம்னா போதும், நமக்கு தேவையான மிளகாய் கிடச்சிரும். இதை வந்து நம்ம நிறைய கிடைக்கும்போது நம்ம பொடி செஞ்சு வச்சுக்கலாம், ஊறுகாய் செஞ்சு வச்சுக்கலாம். அப்புறம் வந்து நம்ம வத்தலாக கூட செஞ்சு வச்சுக்கிட்டு அப்பப்போ யூஸ் பண்ணுறது ரொம்ப நல்ல. ஆனால் ஃப்ரெஷ்ஷாக இருக்கிறப்ப தான் யூஸ் பண்ணுறது நல்ல நமக்கு விட்டமின்ஸ் மினரல்ஸ் நல்லா கிடைக்கும்.
ஸோ உங்களுக்கு இந்த மாதிரி விதைகள்லாம் கிடச்சிச்சின்னா பயன்படுத்தி பாருங்கள். ஏன்னா இதெல்லாம் மருத்துவ குணம் உடைஞ்சு நிறைய மருத்துவ குணம் இருக்குது. நம்ம அப்பப்போ டெய்லி சாப்பிடாட்டி கூட நமக்கு எப்போயோ ஒரு நாள், வாரத்துக்கு ஒரு நாள் ரெண்டு நாள் எடுத்துக்கிட்டோம்னா ரொம்ப நல்லது. ட்ரை பண்ணி பாருங்கள். இன்னும் இந்த ம இதிலேருந்து இப்போ நிறைய மருந்துகள் தயாரிக்கிறதுக்கு வெளிநாடுகளில் எல்லாம் வந்து ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. இன்னும் இது வந்து ஒற்றை தலைவலி ஒற்றை தலைவலியை பாதுகாக்குது. பெயின் ரிலீஃபு கூட இதிலேருந்து மருந்து தயாரிக்கிறாங்க, மருந்து தயாரிச்சிட்ருக்குறாங்க. ஸோ நம்ம வந்து நமக்கு கிடைக்கும் போதெல்லாம் அதை யூஸ் பண்ணலாம். என்னுடைய கருத்துக்கள், என்னுடைய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.